வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து எனது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற மிக முக்கியமான பல செய்திகளோடு உங்களை இன்று சந்திக்கப் போகிறேன். முதலாவதாக இந்த கெகல் பத்திர பத்மே என்று சொல்லப்படுகின்ற இந்த பாதாள உலக குழுவின் நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவை தொடர்பான தகவலையும், அடுத்த விடயமாக நேற்றைய தினம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த மஹிந்த ராஜபக்சவின் வீடு மாற்றம். இது சாதாரண ஒரு வீடு மாற்றமாக தான் இருந்தது. ஆனால் இதன் பின்னணியில் என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது? தற்பொழுது இலங்கை அரசியலில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பாக ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், இந்த கெகல் பத்திர பத்மே என்று சொல்லப்படுகின்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட பாதாள உலக குழுவிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த விசாரணைகளின் ஒரு கட்டமாக கம்பகா மாவட்டத்தைச் சேர்ந்த எஸ்ஏ தரத்திலே இருக்கின்ற ஒரு போலீஸ் உயர் அதிகாரி, அதுவும் குற்ற புலனாய்வு பிரிவிலே இருக்கின்ற ஒரு அதிகாரி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கெகல் பத்திர பத்மேக்கு இவர் பல்வேறுபட்ட தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு தகவல்களை தெரிவித்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. சிஐடியிலே இருக்கின்ற இந்த போலீஸ் அதிகாரி தகவல்களை கெகல்பத்திர பத்மேக்கு வழங்கியிருக்கிறார் என்று அவரது தொலைபேசியில் இருந்து கிடைக்கப்பட்ட தகவல்களை வைத்துக்கொண்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே பல திடுக்கிடும் தகவல்கள் இப்பொழுது வெளிவந்திருக்கின்றன. என்னென்ன நடவடிக்கைகள் சிஐடியினர் எடுக்கிறார்கள் என்பது தொடர்பான சகல தகவல்களும் இந்த கெகல் பத்திர பத்மேக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இந்த போலீஸ் அதிகாரியால். இவரிடம் மேற்கொண்டு பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதே வேளையில் இந்த மல்லாவி பகுதியிலே கைது செய்யப்பட்டதாக இருக்கின்ற இராணுவ தளபதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. பல்வேறுபட்ட ஆயுதங்கள் இந்த கொமாண்டோ சலிந்து என்பவரால் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர இராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களது பெயர் பட்டியல் கொமாண்டோ சலிந்துவினால் பெறப்பட்டிருக்கிறது. பெறப்பட்டு அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு குற்ற கும்பலாக அவர்களை வைத்துக்கொண்டு வேலை செய்வதே இந்த கொமாண்டோ சலிந்துவின் வேலையாக இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த இராணுவ அதிகாரி பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த இராணுவ அதிகாரியிடம் பல்வேறுபட்ட ஆயுதங்களை கொமாண்டோ சலிந்து கேட்டிருக்கிறார் என்று விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. உதாரணமாக அவர் கேட்டது ஆர்பிஜி ரக துப்பாக்கி ஒன்றை தருமாறும் அதற்கு ரெண்டு கோடி தருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆர்பிஜி என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அந்த ஆர்பிஜி எந்த வகையான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதென்றும் சாதாரணமாக மறைத்து வைக்க முடியாத ஒரு ஆயுதமாகவும் அது இருக்கும் என்பது நீங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. எனவே அந்த வகையான ஒரு ஆயுதத்தை இவர் அந்த இராணுவ தளபதியிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு இராணுவ தளபதி மறுப்பு தெரிவித்திருக்கிறார். சாதாரணமாக கொண்டு செல்லுகின்ற டி ஐம்பத்தாறு துப்பாக்கி போல் அல்லாது இந்த துப்பாக்கி மிக மிக பெரியதானதாகவும் அதற்குரிய மெகசின்கள் மிக மிக நீண்டதாகவும் இருக்கும் என்கின்ற காரணத்தை கூறி அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அது தவிர இரண்டு மூன்று தடவைகளில் இவரிடமிருந்து துப்பாக்கி ரவைகள், டி ஐம்பத்தாறு துப்பாக்கிக்கு பாவிக்கின்ற ரவைகள் இருநூற்றி அறுபது ரவைகள் இவரிடமிருந்து பெறப்பட்டிருப்பதாகவும் அதற்கு மாற்றீடாக பணங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குடிபோதைக்கு அடிமையான இந்த இராணுவ தளபதி தனது தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்காக இவ்வாறு பாதாள உலக குழுக்களுக்கு இந்த விநியோகங்களை மேற்கொண்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர பல்வேறுபட்ட மட்டங்களில் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு நபர்களை தேர்வு செய்வதற்கும் இவர் உதவியாக இருந்திருக்கிறார் என்றும், கொமாண்டோ சலிந்துவினால் பயிற்றுவிக்கப்பட்ட நபர்கள் தான் இந்த கொழும்பு பகுதியிலே இடம்பெறுகின்ற மோட்டார் சைக்கிளிலே வந்து துப்பாக்கி வெட்டுக்களை தீர்த்துவிட்டு செல்கின்ற முன்னை நாள் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள், இராணுவத்திலிருந்து விலகியவர்களை வைத்துக்கொண்டே இந்த செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறுபட்ட விடயங்கள் இவர்கள் மூலமாக வெளிவரும் என்றே எதிர்பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதே வேளையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த மஹிந்த ராஜபக்சவின் இந்த அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அவர் தனது பாரம்பரிய கிராமத்துக்கு நேற்றைய தினம் சென்றிருந்தார். ஆனால் என்னவென்று சொன்னால், ஒரு அதிசொகுசு பங்களாவில் வாழ்ந்த மஹிந்த ராஜபக்சவால் அந்த கிராமத்திலே வாழ முடியாது, அதாவது ஹம்பாந்தோட்டையில் அவரால் வாழ முடியாது என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் என்ன செய்ய போகிறார் என்றால் மீண்டும் கொழும்புக்கு வரப்போகிறார் என்றே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. நால்வர் இவருக்கான வீடுகளை வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அரசாங்க செலவில் திரைசேரியில் இருந்து பெறப்பட்ட பணத்தில் எத்தனையோ வேலைக்காரர்கள், அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் இவரது வீட்டில் ஊழியர்களாக வேலை பார்த்திருக்கிறார்கள். நாய் வளர்ப்பதற்கு ஒருவர், சமைப்பதற்கு பிறிதொரு ஆட்கள், வீட்டை கூட்டி துப்புரவு செய்வதற்கு ஒரு ஆட்கள் என்று சொல்லி இவர்களது உடலை பிடித்து விடுவதற்கு ஒருவர், இப்படி என்று சொல்லி பெரும் பந்தோபஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மகிந்த கும்பல் அங்கே அந்த கிராமப்புறத்திலே வாழ்வதென்பது இயலாத காரியமாகத்தான் இருக்கும் என்பதை கருத்திலே கொண்டு இப்பொழுது நால்வர் இவருக்கு வீடுகள் வழங்குவதற்கு முன்வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு வீடு வழங்க முன்வந்தவர்களில் ஒரு தமிழரும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யார் அந்த தமிழர் என்கின்ற பெயர் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆனால் ஒரு தமிழரும் இவருக்கு வீடு வழங்க முன்வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருப்பது. ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்ட வேளையில் அவருக்காக கூக்குரலிட்ட தமிழ் அரசியல் கட்சிகள் இருக்கின்ற நாட்டிலே தமிழர் ஒருவர் வீடு கொடுப்பது என்பது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்காது தானே. அப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மஹிந்த ராஜபக்ச பெரும்பாலும் மீண்டும் கொழும்பில் வந்து வாழ்வார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் நானூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீடு ஒன்றினை ரணில் விக்ரமசிங்காவிற்கு வழங்க இருப்பதாகவும் ஒரு தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. எது எப்படியாயினும் மஹிந்த ராஜபக்ச மீண்டும் கொழும்புக்கு வரப்போகிறார் என்கின்ற ஒரு செய்தி தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த மஹிந்த ராஜபக்ச இந்த வீட்டிலிருந்து ஹம்பாந்தோட்டைக்கு பயணமாகின்ற வேளையில் ரணில் விக்ரமசிங்கா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த வேளையில் இடம்பெற்றதான ஒரு செய்தி தான் இங்கே இடம்பெற்றிருந்தது. எப்படி என்று சொன்னால், அதாவது ஒரு அரசாங்கத்தால் இது பழிவாங்கப்பட்ட ஒரு செயற்பாடாக இருக்கிறது, எனவே நீங்கள் மீண்டும் அரசியலுக்கு வழங் வர வேண்டும் என்பது போன்றும் ரணில் விக்ரமசிங்காவும் அவ்வாறு தான் செய்தார். இந்தா வருகிறேன், இப்பொழுது வருகிறேன், எதிர்க்கட்சிகளை கூட்டப் போகிறேன், பெரும் பிரச்சனையை கிளப்பப் போகிறேன் என்று வந்தவர் இப்பொழுது அவர் இருக்கிற இடமே தெரியவில்லை. இன்று சீன தூதுவர் ரணில் விக்ரமசிங்காவை சென்று சந்தித்திருக்கிறார். இதன் பின்னால் என்ன இடம்பெறுகிறதோ யாருக்கும் தெரியாது. மஹிந்த ராஜபக்சவையும் சீன தூதுவர் சந்தித்திருந்தார். ஆனாலும் கூட இவ்வாறு கிளம்பி சென்றவர்கள் ரணில் விக்ரமசிங்கா இருக்கும் இடம் தெரியாது இருப்பது போன்றுதான் மஹிந்த ராஜபக்சவும் இருக்க போகிறார் என்பது போன்று அரசியல் ஆய்வாளர்கள் கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். சரி, எது என்னவோ நடக்கிற வேளையில் பார்த்து கொள்ளலாம். சிங்கம் மீண்டும் அரியணை ஏறுமா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது எதிர்பார்ப்புகள் கிளம்பி இருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மஹிந்த ராஜபக்ச கும்பல் நேற்று அவர்களது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி இருந்தது. இது சாதாரணமாக ஒரு வீட்டை விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வு. இதனை மக்கள் மயப்படுத்தி தங்களது சரிந்து போன அரசியலை மீண்டும் மீள்நிரப்புவதற்கு இந்த மஹிந்த கும்பல் முற்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. அதாவது முன்னே நாள் விடுதலை புலிகளோடு மிக பெரும் ஒரு சண்டையிட்டு வெற்றி கண்ட ஒரு நாயகனை வீட்டை விட்டு துரத்துகிறார்கள் என்பது போன்று ஒரு செயற்பாடு இந்த பெரமுன கட்சி உறுப்பினர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தங்கள் தங்கள் பிரதேசத்தில் இருக்கின்ற அத்தனை பேரையும் இதற்கு வருமாறு இவர்களால் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே தான் இவ்வளவு பெரும் தொகையான மக்கள் தொகை அந்த இடத்திற்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு அவர் மூவ் பண்ணி செல்கிறார், அதுதான் விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த செயற்பாடு பொதுஜன பெரமுன கட்சியினரால் மேற்கொள்ளப்பட்டிருப்பது பெரும் ஒரு பேசுபொருளாக இப்பொழுது மாறி இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த நிமலராஜனின் படுகொலை, இந்த நிமலராஜனின் படுகொலையின் பிற்பாடு என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பாக நிமலராஜனின் மகள் தனது தந்தைக்கு நீதி வேண்டும் என்று கூறி இந்த அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். தனது தந்தைக்கு சரியான ஒரு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதுபடியாக இருக்கின்ற வேளையில் அண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஒன்பதாம் திகதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பத்திரிகையாளர் மாநாட்டை மேற்கொண்ட முன்னாள் ஈபிடிபி உறுப்பினர் சதா தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில், அதாவது நிமல்ராஜன் திட்டமிட்ட வகையில் இபிடிபியினராலேயே படுகொலை செய்யப்பட்டார் என்று அவர் தெரிவித்திருந்தார். எனவே இவ்வாறு தெரிவித்ததன் பின்னணியில் பெரும் பிரச்சனை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. ஈபிடிபி கட்சி அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. தங்களுக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இது திட்டமிட்டு தம் மீது சுமத்தப்படுகின்ற பழி என்று ஈபிடிபி தெரிவித்திருக்கிறது. ஆனால் நிமல்ராஜனின் மகள் இதற்கு நீதி வேண்டும் என்று கடந்த அரசாங்கத்தில் இருந்தவர்கள் தங்களது தந்தையின் கொலையை மூடி மறைப்பதற்குரிய முயற்சிகளையே மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றும் இந்த அரசாங்கத்தில் தாங்கள் முற்றுமுழுதாக நம்பிக்கை வைத்திருப்பதாகவும் தெரிவித்து அவர் ஒரு மனு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுமா என்றும் இப்பொழுது கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அத்தோடு ஹெகலிய ரம்புக்கலவின் மகன் மீது ஒரு சட்டம் பாய்ந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், தன்னிடம் இருக்கின்ற முறையற்ற சொத்துக்களை இவர் வெளிப்படுத்த மறந்திருக்கிறார் என்பதன் அடிப்படையிலே தான் இவர் மீதான இந்த வழக்கு வந்திருக்கிறது. எனவே இவை தொடர்பான விசாரணைகளும் இனிமேல் இடம்பெறும் என்பதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் இந்த நாமல் ராஜபக்ச பாவித்ததாக சொல்லப்படுகின்ற மின்சார கட்டணம், ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்திருக்கின்ற மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரின் திருமணத்துக்காக பாவிக்கப்பட்ட இந்த மின்சார கட்டணம், இவை தொடர்பாக பெரும் சர்ச்சை இப்பொழுது எழுந்திருக்கிறது. நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் மின்சார கட்டணம் கட்டவில்லை என்றால் மின்சாரத்தை துண்டிக்கின்ற மின்சார சபை எவ்வாறு இவர்களுக்கு, அதாவது இருபத்தி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தொகை இருப்பதாக சொல்லப்படுகிறது, இப்படியான இந்த கட்டணத்தை எவ்வாறு இவர்கள் கட்டாமல் விட்டார்கள் என்பது தொடர்பாகவும் ஒரு பெரும் பிரச்சனை இப்பொழுது எழுந்திருக்கிறது. இவை தொடர்பான வழக்கு இப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பான தகவல்கள் வருகின்ற வேளையில் பார்த்துக் கொள்ளலாம். நல்ல உறவுகளை இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.